அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிப்போம். தானியேல் தீர்க்க தரிசன புத்தகம் 10வது அதிகாரம் 12வது வசனம். அப்பொழுது அவன் என்னை நோக்கி, தானியேலே, பயப்படாதே, நீ அறிவை அடைகிறதற்கும் உன்னை உன்னுடைய தேவனுக்கு முன்பதாக சிறுமைப்படுத்துகிறதற்கும் உன் மனதை செலுத்தின முதல் நாள் துவக்கி உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது. உன் வார்த்தைகள் நிமித்தம் நான் வந்தேன். நீங்கள் எத்தனை நாள் ஜெபித்திருக்கிறீர்கள்? எவ்வளோ நாள் ஆண்டவர் சமூகத்தில் அழுதிருக்கிறீர்கள்? எவ்வளோ நாள் ஆண்டவரிடத்தில் துக்கித்து ஆண்டவரை கேட்டருளும் என்று சொல்லி ஜெபித்திருக்கிறீர்கள்? ஆண்டவர் உங்களை கேட்டு உங்களுக்கு பதிலை கொண்டு வந்திருக்கிறார். உங்கள் அற்புதம் வழியில் வந்து கொண்டிருக்கிறது. அது எப்பொழுது வேண்டுமானாலும் உங்களை வந்து அடையலாம். ஆகையினால் நீங்கள் ஆயத்தமாயிருங்கள். தானியேலுக்கு அப்படித்தான். அவன் ஜெபித்த முதல் நாள் துவக்கி அவனுடைய வார்த்தைகள் கேட்கப்பட்டு விட்டது. பதில் அவனை தேடி வந்து கொண்டிருக்கிறது. பிரியமான புருஷனாகிய தானியேலே, நான் இப்பொழுது உன்னிடத்திற்கு அனுப்பப்பட்டு வந்தேன். தானியேல் இடத்தில் அந்த தேவதூதன் அனுப்பப்பட்டான். 21 நாள் துவக்கி அந்த பதிலை கொண்டு வந்தான். ஆனால் பதில் முதல் நாளிலேயே அவனுக்கு வெளிப்பட்டு விட்டது. இப்படித்தான் உங்களுக்கான பதிலை ஆண்டவர் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கான அற்புதத்தை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கான மறு உத்தரவு உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறது. அது எப்பொழுது வேண்டுமானாலும் உங்களை வந்து சேரலாம். தைரியமாயிருங்கள். பர்த்திமேயு என்கிற ஒரு குருடன் எரிகோவுக்கு போகிற வழியிலே உட்கார்ந்து பிச்சை கேட்டுக்கொண்டிருந்தான். எத்தனை வருடங்கள் கேட்டானோ. ஆனால் திடீரென்று ஒரு நாள் இயேசுவானவர் இந்த வழியில் வருகிறார் என்று கேள்விப்பட்டான். எப்படியாகிலும் இன்றைக்கு எனக்கு பார்வை வேண்டும் என்று அவரிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஆவல் இவனுக்குள்ளாக இருந்தது. ஆண்டவரை நோக்கி, நசரேயனாகிய இயேசுவே, எனக்கு இரங்கும் கூப்பிட்டான். சுற்றி இருக்கிறவர்கள் அதட்டினார்கள். அவன் அவைகளை பொருட்படுத்தவில்லை. இன்னும் சத்தம் போட்டு ஆண்டவரை கூப்பிட்டான். தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று சொல்லி. ஆண்டவர் அப்படியே நின்று விட்டார். நின்றுவிட்டு, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்க போது நான் பார்வையடைய வேண்டும் என்று சொல்லி அவனுடைய அற்புதத்தை பெற்றுக்கொண்டான். ஆண்டவர் உங்களை தேடி உங்கள் வழியில் தான் வந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் கேளுங்கள், வாயை திறந்து அவர் உங்களுக்கு கொடுப்பார். கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான். உங்கள் அற்புதம் கண்ணுக்கெட்டின தூரம் அது தென்படாதது போல் இருந்தாலும் திடீரென்று அது தோன்றும். எனக்கு அருமையான தேவனுடைய ஜனங்களே, என்றைக்கோ நடக்கும், நடக்குமோ நடக்காதோ, கிடைக்குமோ கிடைக்காதோ, வருமோ வராதோ என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கிறீர்களா? இல்லை, உங்கள் அற்புதம் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் ஆயத்தமாயிருங்கள். இயேசுவானவர் எப்பொழுது வருவார், நான் உடனே வாயை திறந்து கேட்கலாம் என்று பர்த்திமேயு எவ்வளவு ஆயத்தமாயிருந்தானோ அப்படி நீங்கள் ஆயத்தமாயிருங்கள். உங்கள் அற்புதம் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறது. உங்கள் விடுதலை உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறது. உங்கள் மீட்பு உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறது. தானியேலுக்கு கிடைக்க பெற்றது போல சரியான நேரத்தில் உங்களிடத்தில் வந்து சேரும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.